அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்றிற்கினிய சகோதர சகோதரிகளின் நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு

பகுதிகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் முன்னூற்று பதினேழுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்தி இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது இந்த நிலையில தான் சர்வதேச மட்டத்தில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது தொடர்பான கதையாடல்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது பாலஸ்தீனத்தை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்கப் போகிறோம் என்று மேற்கு நாடுகள் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல அமெரிக்காவினுடைய அதிபர் அதை எப்படியெல்லாம் தடுக்கலாம் என்கிற மிகப்பெரிய முனைப்பிலும் செயல்பட்டு வருவதை நாம் அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும் அமெரிக்காவினுடைய அதிபருடைய அறிவிப்பு பிரகாரம் மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மக்களுக்கு உணவளிப்பதற்காக ஒதுக்கி இருக்கிறோம் என்கிறார் டொனால்டு அமெரிக்க டாலர்களை இன்னைக்கு ஒதுக்குறவங்க ஏன் இதுக்கு முன்னாடி ஒதுக்கல என்கிற கேள்வி நமக்குள்ள எழுகிறதா இல்லையா ஏன் இதெல்லாம் மக்களுக்கு பஞ்சம் காசா மக்களுக்கு உணவு தானே பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போறதா சொல்றீங்க அவங்களுக்கு நாங்கள் உணவு கொடுத்துடுறோம் உணவு கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவங்கள தனி நாடாக அங்கீகரிக்க தேவையில்லை என்பதை ஐரோப்பிய நாடுகளுக்கு சொல்வதற்காகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் பாரிய முனைப்புகளை காட்டிக் கொண்டிருக்கிறார் ஆனாலும் ஐரோப்பிய நாடுகள் என்ன முடிவை எடுக்கப் போகிறது என்கிற ஒரு கேள்வியும் எழாமல் இல்லை அதை தாண்டி தற்போதைய நிலையில் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா விதித்து வருகிற இந்த வரி கொள்கை காரணமாக அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டிலும் இருக்கிறார்கள் எனவே அதையும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக இந்த விவகாரத்திலும் பயன்படுத்தி கொள்ளுமா என்கிற கேள்விகளும் நமக்குள் இருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கும் அதே போன்று ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது இந்த இடைநிறுத்தம் எப்பொழுது தொடங்கும் என்கிற கேள்விகளுக்கு இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் பசாம் நாயும் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார் பசாம் நாயும் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் அவர் பேசுகிற நேரத்தில் என்ன சொன்னா உடனடியாக அளவில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் முதலில் எங்கள் மக்கள் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு உணவு அளிக்கிற வேலையை சர்வதேசம் செய்ய வேண்டும் உணவு அளித்து பட்டினி கொள்கை இல்லாமல் ஆக்கப்பட்ட அடுத்த நிமிஷமே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்கிறார்கள் இது நல்ல ஒரு முனைப்பாகவும் பார்க்கப்படுகிறது காரணம் என்னன்னா இருக்கிற பணைய கைதிகளை வெளியெடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னா இந்த மக்களுக்கு உணவு கொடுக்காமலே கொன்று விடுவார்கள் என்கிற காரணத்தினாலதான் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இப்படியான ஒரு லாக்க வச்சுக்கிட்டே இந்த பேச்சுக்களை ஆரம்பிப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் சர்வதேச ஆய்வாளர்கள் குறிப்பாக அல் சர்வதேச விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் இன்றைக்கு கருத்து சொல்லி இருக்கக்கூடிய ஸ்லோவேனியா இன்றைக்கு வரலாற்று ரீதியில ஒரு அறிவிப்பை அது என்ன அறிவிப்பு என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு எவ்விதமான ஆயுத ஏற்றுமதிகளையும் இனிமேல் செய்ய மாட்டோம் ஸ்லோவேனியாவில் இருந்து இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதிகள் முற்றுமுழுதாக தடை செய்யப்படுகிறது என்ற அறிவிப்பை விடுத்திருக்கக்கூடிய ஸ்லோவேனியாவினுடைய ஜனாதிபதி என்ன சொல்றாருனா ஐரோப்பிய நாடுகள்ல இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை முழுமையாக தடை செய்த முதலாவது நாடாக நாங்கள் தான் வருகிறோம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா கனடா ஆயுத ஏற்றுமதி செய்யல என்று சொன்னது பொய் ஏற்கனவே நம்முடைய வீடியோல சொல்லி இருக்கிறோம் அதே போல ஸ்டாமர் யூகே சொன்னது பொய் என்று தெரியுது மற்ற மற்ற நாடுகள் சொன்னது பொய் என்று தெரியுது அதனாலதான் ஸ்லோவேனியா என்ன சொல்றாங்கன்னா நாங்க தான் வரலாற்றில் முதலிடம் பிடிக்கிறோம் என்று சொல்கிறார்கள் எனவே அவர்கள் இனிமேல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய மாட்டோம் என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய நாளில் ஜெர்மன் ராணுவம்

ஆனால் இதற்கு முன்னுதாரணம் காட்டியது யாருன்னு கேட்டால் யூஏஇ ஐக்கிய அரபு அமீரகமும் அதே ஜோர்டானும் தான் இதை முன்னுதாரணம் இந்த வாட்டி அப்படி செஞ்சு இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு தளத்தை அவர்கள் உருவாக்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நேரத்தில் தான் ஒரு அதிர்ச்சிகரமான அறிவிப்பை இன்றைக்கு இஸ்ரேலுடைய அதிகாரி ஒருவர் சொன்னதே எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலுடைய ஹீப்ரு மொழி பத்திரிகை வெளியிட்டிருக்கிறார் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா காசா பட்டினியினுடைய விளிம்பில் இருப்பதை எங்களுடைய அரசாங்கம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரிஞ்சிருந்தாங்க இவரனால என்ன சொல்றாங்கன்னா காசாவுக்குள்ள பட்டினியா எங்களுக்கு தெரியாதே என்றெல்லாம் பொய் சொல்லி கொண்டு இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா காசாவுல பட்டினி தான் இருக்கிறது சாப்பிட வழி இல்லாமல் மக்கள் செத்து மடிகிறார்கள் அது ஆபத்தான நிலையில் இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும் தெரிந்து தான் நடக்கிறது என்று சொல்லி பகிரங்கமாகவே இன்னைக்கு அவங்க கருத்து சொல்லியிருக்கக்கூடிய காட்சியை பாக்கிறம் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா யூதர்கள் யார் ஜியோனிஸ்டுகள் யார் இஸ்ரேலியர்கள் மருந்துக்கும் இல்லாதவர்கள் திட்டமிட்டு அவர்களுடைய பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்தினார் அவர்கள் செயல்பட்டு இன்றைக்கும் நாம் புரிந்து கொள்கிற ஒரு செய்தியாக இருக்கிறார் அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய திட்டங்களை பற்றி இஸ்ரேலிய அதிகாரி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாருன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தொடர்பாக அவருடைய திட்டங்கள் என்ன என்பதை எல்லாம் நாம் தப்பும் தவறுமாக புரிந்து கொண்டிருக்கிறோம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு கிறுக்கு பயல்களுக்கு இது தெரிய வந்திருக்குன்னு சொல்லி சொன்னா ஆச்சரியமா இல்லையா நாங்கள் தப்பு தவறாம உளவு தகவல் வந்தது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இப்படி பலத்தோடு இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க என்கிற தகவல் எல்லாம் வந்தது நாங்கள் தான் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அதெல்லாம் இருக்காது அப்படி இருக்காது இப்படி இருக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலை எந்த மெத்தேட்ல தாக்கினாங்கன்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்களே நரிக்கதை அந்த நரிக்கதை அடிப்படையாக கொண்டுதான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது என்பதை தனி வீடியோவாக ரஸ்மின் டாக்ஸில் போட்டிருக்கிறோம் பார்க்காதவர்கள் அதிலும் நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும் அந்த அடிப்படையெல்லாம் இன்னைக்கு இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரியை என்ன சொல்றாருன்னு சொன்னா நாங்கள் தப்பும் தவறுமாக அதை புரிந்து கொண்ட தான் இவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டது என்று சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஜபாலியா நார்த் காசா பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு மூன்று மெர்காவா டேங்குனா கிட்டத்தட்ட பதினைந்து பேர் செத்து இருக்கிறாங்க என்ற அர்த்தம் ஆனா இன்றைக்கு இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா காசாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய வீடுகளுக்கு நாங்கள் போக வேணும்ங்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா காசா எங்களுக்கு தான் சொந்தோம் அங்க நாங்க போகணும் அப்படிங்கிறாரு அதுக்கு அடிப்படை காரணமாக என்ன சொல்றாருன்னு சொன்னா நார்த்து காசாவை நாங்க புடிச்சு வச்சிருக்கிறோம்ங்கிறாரு எந்த நார்த்து காசா அவங்கள்ட்ட இருக்கிறதா சொல்றாங்களோ அந்த நார்த்து காசாவில் தான் மூணு மெர்காவா டேங்க் இன்னைக்கு பறந்துருக்குங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது எனவே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கும் இப்படியான ஒரு தாக்குதலை நடத்தி தாண்டி சற்று நேரத்துக்கு முன்பதாக அல் ஜசீரா பலஸ்டைன் குரோனிக்கல் அதே போன்று அல் மையாதீன் போன்ற செய்தி தளங்கள் எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி அதே போன்று பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தன்னுடைய டெலிகிராம் பேஜில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னன்னு சொன்னால் தற்போதைய நிலையில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய அதாவது ஆயுதம் விநியோகிக்க கூடிய பகுதிகளில் ஒரு உச்சகட்ட தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய நன்று பயிற்றுவிக்கப்பட்ட உச்சகட்ட படைப்பிரிவை சேர்ந்த பன்னிரண்டு பேர் களத்தில் நின்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பாரிய ஒழுங்கமைக்கப்பட்ட தாக்குதல் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திதான் அந்த செய்தி இதுல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அல்லது என்ன விதமான அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற முழுமையான செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை ஆனால் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய உயர்மட்ட படைப்பிரிவை சேர்ந்த பன்னிரண்டு இரண்டு பேர் களமிறங்கி இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் சட்ட நேரத்துக்கு முன்பதாக வெளியாக இருக்க அதனுடைய முழுமையான செய்திகள் வருகிற போது அவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் எனவே இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளுடைய ஒரு தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம தந்திருக்கிறோம் இன்றைய நாளுக்குரிய செய்தியாக வெளியூர்ல இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த வீடியோ இந்த மெத்தேர்ல தர வேண்டியிருக்கு அதை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்கிற செய்தியோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார் இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குணத்தும் நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களை நண்பர்களை தாய்மார்களை என்கிற கோரிக்கையோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் போமாக வாகிறது ஓனா அஹமது ரபில் ஆலம்